உச்சத்தில் இருந்த ஹீரோயின் இப்போ யாரையும் தெரியாது. மறதியால் பாதிக்கப்பட்ட பிரபல நடிகை. எயிட்டிஸ் நைன்டிஸ்களில் tamil திரைத்துறையில் முன்னணி நடிகையாக திகழ்ந்து வந்தவர்தான் நடிகை bhanupriya. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றில் மெல்ல பேசுங்கள் என்ற படத்தில் நடித்து அறிமுகமாகிய bhanupriya தன்னுடைய வசீகரிக்கும் அழகு மற்றும் நடிப்பால் அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு இயக்குநர்கள் அனைவருக்கும் பிடித்த நடிகையாக மாறினார். தமிழை தாண்டி தெலுங்கிலும் நடித்து புகழ்பெற்ற bhanupriya ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் ஆதர்ஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பின் திரைப்படங்களில் அவ்வப்போது மட்டுமே நடித்து வந்தார். தம்பதியருக்கு அபிநயா என்ற மகள் பிறக்க திருமணமாகி ஏழு ஆண்டுகளில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட இரண்டாயிரத்து ஐந்தில் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். பானுப்பிரியாவின் கணவர் இரண்டாயிரத்து பதினெட்டில் மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைய அவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தியது. இதனையடுத்து bhanupriya தனது ஞாபகங்களை மறக்க தொடங்கினார். இது அவரது அன்றாட வேலைகளையும் வாழ்க்கையையும் பாதித்தது. சிறுவயதில் நடனத்தை கற்றுக்கொண்டு பிரபலமான bhanupriya ஒரு கட்டத்தில் நடனத்தையும் மறந்தார். அதிலிருந்து மீண்டு வந்த bhanupriya சமீபத்தில் சிவகார்த்திகேயன் நடித்த அயலான் படத்தில் முக்கிய ரோலில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.